எந்த கட்சியுமே பாதுகாப்பு இல்லை. பரிதாபப்பட்டவங்க நாங்கள், அதுதான் உண்மை.
பரிதாபம்.
நாங்கள் பரிதாபப்பட்டவங்க, சிறுபான்மையினர், பரிதாபப்பட்ட மக்கள், ஏமாந்த மக்கள், யார் என்ன சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்கிற மக்கள்.
அப்போ இந்த திராவிட கட்சிகளால் உங்களுக்கு உங்கள் மதத்துக்கு எந்த நன்மையும் இல்லைங்கிறீங்களா?
அதாவது அருமையான அம்மையார் jayalalithaa இருக்கும்போது சில நல்ல காரியங்கள் செய்தாங்க சிறுபான்மையருக்கு, அது நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. அதே மாதிரி முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நல்ல காரியங்கள் செய்தாங்க சிறுபான்மையர் மக்களுக்கு. அருமையான மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களும் சிறுபான்மையருக்கு உண்மையாகவே நல்ல காரியங்கள் செய்தார். அது பிற்பாடு வந்தவங்க யாருமே நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லுவாங்களே தவிர தேர்தல் நேரத்தில் மற்ற நேரத்தில் சிறுபான்மையர் அவங்க கண்களுக்கு தெரியாது. அதான் உண்மை.
இப்போ நீங்களே சொன்னீங்க முன்னாள் முதல்வர் jayalalithaa அவர்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. ஈவன் அப்படி பார்த்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்தில் கூட உங்களுக்கு நிறைய உதவிகள் அப்போ கிடைச்சிருக்கு.
அதை தான் சொல்கிறேன். அதாவது அம்மையார் jayalalithaa, டாக்டர் கலைஞர், பிற்பாடு மக்கள் திலகம், இவங்க மூணு பேருமே உண்மையாக சிறுபான்மையருக்கு ஓரளவுக்கு நாங்கள் மேலே எழும்பி வருவதற்கு எங்களுக்கு உதவி செய்தாங்க. அதாவது இப்போ கடந்த சட்டசபை தேர்தல் சமயத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி தென் மாவட்டங்களில் உள்ள அனைத்து சிறுபான்மையினரும் எங்களுடைய சிந்தனையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் நமக்கு ஏதாவது செய்வாங்க, ஏன்னா பத்து வருடம் காலம் அவங்க இல்லை, ஆட்சி இல்லை. அடுத்த அருமையான இப்போ இருக்கிற முதல்வர் அவர்கள் டாக்டர் கலைஞருடைய மகன். ஆகவே அடுத்தது இவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடித்தளத்திலும் வந்தவர், எல்லா நிலைகளையும் பார்த்தவர். அதனால் கட்டாயம் எங்களுக்கு ஆதரவாக இருப்பாருன்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். ஒரு ஆறு மாதங்கள வரைக்கும் ஓரளவுக்கு இவங்க எங்களுக்கு சாதகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சதை தவிர அது பிற்பாடு எல்லாமே மாறிடுச்சு, டோட்டலாக மாறிட்டாங்க. அதனால் இப்போது நீங்கள் நினைக்கிற நிலையில் நாங்கள் யாருமே இல்லை, அதான் உண்மை. இப்போது திருச்சபைகளில் பார்த்தீங்கன்னா ஜாதின்ற பேரில் தான் எல்லாமே நடக்குதே தவிர அவன் வேற ஜாதியா அவனை கிட்டே சேர்க்காதன்ற அளவுக்கு போயிடுச்சு. அது எனக்கு எப்படி நான் அதை வெளியே கொண்டு வந்து நான் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே விளங்கலை. அப்போ இவங்க ஏன் ஆலயத்துக்கு வரணும், இவங்க ஏன் கிறிஸ்தவங்கன்னு சொல்கிறாங்க? முதல்ல கிறிஸ்தவங்கன்னா ஒரே இதுதான். ஆனால் இவங்க வெவ்வேறு இதை வச்சுக்கிட்டு அதையும் அந்த ஜாதியை கொண்டு வந்து இப்போது திருச்சபையில் வந்து புகட்டிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரச்சனையை கொடுக்குறாங்க. அதுதான் உண்மை. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பேராயர் வேற ஜாதி, அந்த செயலாளர் வேற ஜாதி, அதனால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ நீங்கள் முன்னாடி கேட்ட கேள்வி தான். கைது செய்யப்பட்டார்கள், கைது செய்யப்பட்டால், கைது செய்யப்பட்டார்கள். யாருன்னா திருச்சபையின் ஒரு செயலாளர், பொருளாளர், அவங்க தான் கைது செய்யப்பட்டாங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் காணோம். அல்லது பெஞ்செல்லாம் உடைச்சி உள்ளே போய் கோவை மாவட்டத்தில் ஒரு திருச்சபையில் உடைச்சி பணத்தை பிடுங்கிறதாக அவங்க சொல்லும்போது இதெல்லாம் வேதனைக்குரிய காரியமாக இருக்குது. பிற்பாடு எதுக்கு போட்டு நீங்களாம் வந்து திராவிட கட்சிக்குன்னு சொல்லிட்டு போய்கிட்டு அது பிஜேபி பெட்டர் சார், அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம்.
நான்
இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்கிறீங்களா? இந்த சண்டைகளுக்கு?
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாங்க. அதாவது இதெல்லாம் தூண்டுதல், திராவிட கட்சிகளோட தூண்டுதல் இதுதான். நீங்கள் நானும் ஒன்றா இருந்துட்டோம்னா நம்ம யாருக்கு இப்போ நான் சொல்ல நீங்கள் கட்டாயம் நீங்கள் கேட்பீங்க. உங்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக கொண்டு வந்துட்டா அப்போ நான் சொல்ல நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதுதான் உண்மை. பேராயர்லாம் நல்லவங்க தான். பின்பக்கத்தில் இந்த செயலாளர் பொருளாளர் தூண்டி விடுறது வேற சில காரியங்கள். அவங்க தூண்டி விட்டு இந்த மாதிரி சண்டைகளை கொண்டு வந்துட்டு எங்களுக்குள்ள பிரிவு பிரிவுகளை கொண்டு வந்துடுறாங்க.